வணக்கம். தமிழ்நாடு அரசின் இடைக்கால பட்ஜெட் வரும் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது முப்பது மணி அளவில் தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் இந்த இடைக்கால பட்ஜெட்டினை தாக்கல் செய்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. தேர்தலுக்கு முன்பாக தாக்கல் செய்யப்படும் கடைசி பட்ஜெட் என்பதனால் பல்வேறு முக்கிய அறிவிப்புகளும் வெளியாகுமா என்ற ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. இடைக்கால பட்ஜெட்டில் ஒரு சில அறிவிப்புகள் மட்டுமே வெளியாகும். ஏனென்று சொன்னால் நிதி ஒதுக்கீடு செய்து பணிகள் துவங்கப்பட வேண்டும். மார்ச் முதல் வாரத்திலிருந்து தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் மாதம் முழுவதுமே தேர்தல் நன்னடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துவிட்டால் எந்த ஒரு முக்கிய திட்டங்களும் வந்து அறிவிக்கவோ அல்லது செயல்படுத்தவோ முடியாது என்பதனால் இந்த இடைக்கால பட்ஜெட்டில் ஒரு சில முக்கிய அறிவிப்புகளை வெளியிடுவதற்கு தமிழ்நாடு அரசு திட்டமிட்டிருக்கிறது. இது தொடர்பாக அமைச்சரவை கூட்டத்திலும் ஏற்கனவே கலந்து ஆலோசிக்கப்பட்டிருக்கிறது. திருநெல்வேலியில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு சட்டப்பேரவையின் சபாநாயகர் அப்பாவு அவர்கள் இதற்கான அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார். ஆளுநர் அவர்களிடம் இதற்கான ஒப்புதல் பெறப்பட்டு இந்த அறிவிப்பு வெளியிடப்படுவது வழக்கம். இந்த இடைக்கால பட்ஜெட்டில் முக்கிய அறிவிப்புகளை வெளியிடுவதற்கு திமுகவும் அதே போன்று முக்கிய பிரச்சனைகளை எழுப்பி புயலை கிளப்புவதற்கு அதிமுகவும் திட்டமிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.